ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நான் கரு க கருப்பாக இருக்கேனே, கலராக இல்லையே. கருப்பாக இருக்கிறதுலாம் ஒரு விஷயமே இல்லை. கருப்பாக இருக்கிறது தான் ஹெல்த்திங்க. உங்கள் ஸ்கின்னெல்லாம் உங்கள் ஸ்கின்னுக்கெல்லாம் எதுவுமே வராது, தெரிஞ்சுக்குவாங்க. கலராக இருந்தாலோ மாநிறமாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் மெலனின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கின்ல அந்தளவுக்கு ப்ராப்ளமே வராது, சரிங்களா? இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கலர் ஆகணும், க்ளோ ஆகணும், என் மூஞ்சி வந்து பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நிறையா விஷயங்கள் வந்து வெளியே எடுத்துப்பாங்க. இப்போது ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் வந்து இந்த ஃபேஷியல் பண்ணுறது, அதுக்கப்புறம் கண்ண மண்டகமாக கண்ண கண்ண க்ரீம் நிறையா யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க. வெளியே நிறையா, அதாவது ஃபேஸுக்கு அதை போடுங்க கலர் ஆயிடுவீங்க, இதை போடுங்க கலர் ஆயிடுவீங்க, இதை போடுங்க பொலிவாயிருவீங்க, இதை போடுங்க தங்கம் போல் ஜொலிப்பீங்க அப்படின்லாம் விளம்பரத்தை பார்த்துட்டு கண்ண கண்ண க்ரீமெல்லாம் எடுத்து போடுறோம். போடலாம் ஒரு லிமிட்டுக்கு தான். அதுவும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இப்போ இந்த மாதிரி வெளியே அவுட்டேக் அவுட்டேக்காக ஸ்கின்னுக்காக எடுத்துக்கிறீங்களா, இந்த விஷயங்கள்லாம் நூற்றில் இருபத்தஞ்சி சதவீதம் தான். புரியுதா உங்களுக்கு? நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு க்ரீம் எடுக்கிறீங்க, சரி பளபளன்னு ஆகுறீங்க, ஓகேவா, ஆகுறீங்க ஆகுறீங்க, க்ரீம் போடுறத ஸ்டாப் பண்ணிடுங்க, திரும்பவும் பழைய கலர் வந்துடும். ஸோ நீங்கள் அதை போட்டுக்கிட்டே இருந்தால் தான் உங்களை அதை க்ளோவாக காமிக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நூற்றில் இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் அது உங்களுக்கு வேலையை செய்யும், ஓகேவா? அப் அப்போது நிரந்தரமாகவே நீங்கள் அதே கலரில் இருக்கணும், நிரந்தரமாகவே உங்கள் ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், நிரந்தரமாகவே நீங்கள் க்ளோவாக இருக்கணும், நிரந்தரமாகவே என்னோடய ஸ்கின் வந்து ஆரோக்கியமாகவும் கலராகவும் அவ்வளோ ஸ்ப்ரிங்கிளாகவும் நல்லா ஜொலிக்கிற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நீங்கள் இன்டேக் தான் செவன்ட்டி ஃபைவ் அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் இன்டேக், நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுத்துருக்கிற பொருள் தான் வேலை செய்யும். ஸ்கின்னுக்கும் சாப்பிட்ற பொருளுக்கு என்ன சம்மந்தம்? நிறையவே இருக்குங்க, நிறையவே இருக்குது. நம்ம சாப்பிட்ற பொருளை கூட நம்மளோட ஸ்கின் வந்து அப்சர்வ் பண்ணும், ஓகேவா? உள்ளே இருந்து வெளியே கொண்டு வரோம், அதுதான் மெயின். அப்போ நம்ம ஸ்கின்னுக்கு என்ன பண்ணலாம்? நிறையா ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். அதாவது முக்கியமாக விட்டமின் சி இருக்கிற ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வெளியே அவுட்டக் பண்ணுறீங்களா, ஃபேஷியல் பண்ணுறீங்க, க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, சோப் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அதுவுமே நீங்கள் விட்டமின் சி இருக்கிற ப்ராடக்டாக யூஸ் பண்ணுங்கள். Vitamin C, C plus plus, C plus plus facial கிட்லாம் நிறைய வந்திருக்கு. C plus plus, vitamin C facial kit, vitamin C soap, அப்புறம் விட்டமின் சி ப்ளஸ் க்ரீம், அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள். அந்த மாதிரி விட்டமின் சி இருக்கிற ஐட்டங்களாகவே யூஸ் பண்ணுங்கள் ஸ்கின்னுக்கு. அது சூப்பராகவே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இன்டேக்குமே அப்படி தான், விட்டமின் சி இருக்கிற ஐட்டங்களாகவே நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வேலை செய்யும். நல்லா இந்த ஆரஞ்சு ஜூஸு, கேரட்டு, பொமோக்ரானட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கோங்க. ரெகுலராகவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கணும். நீங்கள் ஒரு நாலு நாள் எடுத்து ஒரு வாரம் எடுத்துகிட்டு ஆ என் ஸ்கின் கலர் ஆகலை அப்படிலாம் நினைக்காதீங்க. ரெகுலராகவே நீங்கள் இந்த மாதிரி ஐட்டங்களை உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் தோல் சுருக்கு வராது. இப்போவும் சில பேர்லாம் பாருங்களேன், அறுபது வயசு ஆனால் கூட அவங்க தோல்லாம் சுருக்கமே இல்லாமல் அவங்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருப்பாங்க. ஏன்? அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கும். உணவு அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடை முறையான சாப்பாடாக சாப்பிடுவாங்க. ஜங்க் ஃபுட் அவங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆயில் ஃபுட் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க மெயினாக நீ ஒரு சில பேர் அவங்க உடம்ப மெயின்டைன் பண்ண எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். பாதி அவங்க எடுத்துக்கிறது அவங்களோட ஸ்கின்னுக்காக தான் நீங்கள் எடுத்துப்பாங்க. ஆக்ட்ரஸ்லாம் அப்படி தான். பா பாதி வந்து அவங்களோட வெயிட்டை அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு எடுத்துப்பாங்களா, இன்னொன்று அவங்க ஸ்கின்னு க்ளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஸோ நீங்களுமே அவுட்டேக் நீங்கள் டுவெண்ட்டி இருபத்தஞ்சி சதவீதம்னா இன்டேக் வந்து எழுபத்தஞ்சு சதவீதமாக இருக்கணும். ஓகேவா? உங்களோட சாப்பாட்டில் இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் இருக்குல்ல, முழு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அது அந்த எடுத்துக்கோங்க. அது நல்லா ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க ஆப்பிள், இப்போ ஆப்பிள், பொமோக்ரானட்டு, அப்புறம் கேரட் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்லா, ஓகேவா, ஆம்லா, அப்புறம் பீ பீட்ரூட்டு, ஆம்லா, பீட்ரூட்டு, கோகோனட், தேங்காய், இந்த மூணையும் அரைச்சி நீங்கள் குடிச்சு பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நிஜமாவே இந்த மூணும் உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டென் டேஸ்லேயே உங்கள் ஸ்கின்ல உள்ள டிஃப்ரெண்ட்டை நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு இது ரிசல்ட் கொடுக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் விட்டமின் சி ப்ராடக்டை நல்லா வெளியும் சரி உள்ளேயும் சரி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்கள் ஸ்கின்னோட ஹெல்த்தோட இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்களே பார்க்கலாம். சீக்கிரமாகவே உங்கள் தோல்லாம் சுருக்கே விழாது. அப்படியே அறுபதுலேயும் இளமையாக மின்னுவீங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் சொல்லிக்கிறேன் நான். நீங்கள் அடிக்கடி கிச்சனில் வேலை பார்ப்பீங்க, அப்படி தானே? கிச்சனில் இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு வாட்டி வரைக்கும் ஃபேஸை வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளோட நம்மளாம் வீட்டில் வேலை பார்க்குறதுனால கிச்சனில் வேலை பார்ப்போம், இந்த ஆயில் வந்து கண்டிப்பாக ஃபேஸில் வந்து ஒட்டும். அதுவே பாதி வந்து ஸ்கின்னை வந்து பாழாக்கிரும். இன்னொன்று ஸ்கின் டோனர் யூஸ் பண்ணுங்கள். எந்த க்ரீமை அப்ளை பண்ணுறதுக்கு மேலே குளிச்சுட்டு வந்த உடனே ஃபேஸ்க்கு ஃபஸ்ட்டு டோனர், அதுவும் டிடி டோனர், டீ ட்ரீ உண்டுல, அந்த டோனர் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து நான் ஸ்கின்ல பிம்பிள் வராமல் கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் வேலை மேலே என்ன க்ரீம் போட்டால் கூட அந்த க்ரீமை உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த சில க்ரீம்லாம் புதுசாக ட்ரை பண்ண பார்ப்போம்ல, அதனால் ஸ்கின் அலர்ஜிலாம் வரும்ல, அந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து இது உங்களை காப்பாற்றிடும். பிம்பிளை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். பிளாக் டாட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே போக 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 அப்படியே யூஸ் பண்ண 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 மழுங்கடிச்சிரும். ஸ்கின் டோனர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். வெளியே போகிறவங்க வந்து சன்ஸ்க்ரீன் க்ரீம், அதாவது டோனருக்கு அப்புறம் நீங்கள் போட வேண்டியது சன்ஸ்க்ரீன் க்ரீம் ஐட்டம் போடுங்க. லோஷன் இந்த மாதிரிலாம் போடாதீங்க, அது எண்ணெய் வலிஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? க்ரீம் யூஸ் பண்ணுங்கள். க்ரீம் யூஸ் பண்ணிங்க, அது அதுவுமே போதும் எனக்கு தெரிஞ்சு. அதை விட்டு கண்ட கண்டது இருந்தால் நிறைய பேர்லாம் அந்த நார்மலாகவே வேலைக்கு போகிறவங்க டெய்லி ஸ்கின்னுக்கு வந்து என்னது அது என்ன ஆ ஃபவுண்டேஷனு ஃபவுண்டேஷனு கன்சீலரு அது இதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதெல்லாம் உங்கள் ஸ்கின் அப்படியே பாழாயிருங்க. அதெல்லாம் என்றைக்கு எடுத்துக்கணும் தெரியுமா? ஒரு ஸ்பெஷலான டே வரும்ல, அப்போ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். டெய்லியும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸ்பெஷலான டேயில் கூட நீங்கள் ஸ்பெஷலாகவே தெரிய மாட்டீங்க, சரிங்களா? மற்ற உங்கள் ஃப்யூச்சரில் உங்கள் ஸ்கின்னு ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வெறுமனே டோனரு, சன்ஸ்க்ரீன், அப்புறம் டே க்ரீம், இந்த மூணுமே போதும். அதை விட்டுட்டு நான் இந்த மேக்கப்பை டெய்லி மேக்கப் பண்ணுற மாதிரி ஃபவுண்டேஷனு, கன்சீலர் அது இதுன்னு போட்டு உங்கள் ஸ்கின்னை க பாழாக்கிறாதீங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள், ஓகேவா? இதோடையே நிப்பாட்டிக்கோங்க. வெளியில் போயிட்டு வரவங்களால அடிக்கடி மூஞ்சி கழுவ முடியாது, அப்படி தானே? ஈவினிங் வீட்டுக்கு வந்தோன்னா நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாலே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நைட் க்ரீம் போட்டாலும் சரி, இல்லை சேம் டோனரையுமே யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் படுத்தாலும் சரி தான், அதுவும் ஸ்கின்னை ஹெல்த்தியாக பார்த்துக்கும். அது மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் சொல்லிக்கிறேன், காலையில் மார்னிங் குளிச்சுட்டு வரீங்க, ஃபேஸ்க்கு போட்டுக்கோங்க. சமைச்சிட்டு ஒரு பதினோரு மணி வாக்கில் ஒருக்கா மூ ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அப்புறம் ஆஃப்டர்நூன் ரெண்டுலேருந்து மூணு மணி அந்த டைம்லேயும் ஒருக்கா நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாலே நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இப்படி பண்ணாலே நம்ம ஸ்கின்னில் உள்ள அழுக்கு, ஆயில் எல்லாமே போய் உங்கள் ஸ்கின்னை நீங்கள் பாதுகாப்பு பண்ணலாம். நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து இதையே ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்களோட ஸ்கின்னோட வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இன்னொன்று, மூஞ்ச க நம்ம எ எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் சரி, சில பேர் க்ரீமே யூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டு விட்டுருவாங்க. அப்படி பண்ணாதீங்க. நல்லா அதையுமே நம்ம யூஸ் நார்மலாக யூஸ் பண்ண டே க்ரீமாக இருந்தாலும் சரி, சன்ஸ்க்ரீன் க்ரீமாக இருந்தாலும் சரி, ரவுண்ட் ரொட்டேஷன்லேயே அப்ளை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஃபேஸ் வாஷுமே நீங்கள் அந்த ரொட்டேஷன் பண்ணியே தான் யூஸ் பண்ணணும். இந்த ரொட்டேஷன்லேயே யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு வாரம் அதை அப்படி பண்ணி பாருங்களேன், உங்களோட ஸ்கின்னோட வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொன்று, துடைக்கிறேங்கிற பேரில் மூஞ்ச போட்டு ரப்பு ரப்புன்னு போட்டு தேய்ப்பீங்க. அந்த தப்பை போட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களோட ஸ்கின்னை குழந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபேஸில் உள்ள ஸ்கின்னு வந்து பேபி ஸ்கின், ஓகேவா? ஒரு குழந்தைய நீங்கள் எப்படி ரொம்ப போட்டு ரஃப்பாக துடைப்பீங்களா? இல்லை இல்லை. பச்சை பிள்ளைய நம்ம எப்படி துடைப்போம்? சும்மா தொட்டு தொட்டு தானே துடைப்போம். அதே மாதிரி தான் மூஞ்ச கழுவிட்டிங்கன்னா ரொம்ப போட்டு அழுத்தி துடைக்காம அப்படி தொட்டு தொட்டு எடுங்க, அதுவே காஞ்சிட போகுது. போட்டு துடைப்பீங்க, சில பேர் டவலை வச்சு ரொம்ப ரஃப்பாக தேய்ப்பீங்க, ஸ்கின்னு பாலாக போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்க வேண்டிய உணவு பழக்க வழக்கத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்கள் ஸ்கின்னுக்கு வேலை செய்யும். மதியம் வெளியே வந்து வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேலை செய்யும். ஸோ அது இதுன்னு கண்ட கண்ட க்ரீமெல்லாம் போட்டு உங்கள் காசையும் வீண் வீண வீணாக்கி, உங்கள் மணியும் வீணாக்கி, உங்கள் டைமையும் வீணாக்காதீங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.